வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்னதான் தங்கத்தோட விலை இன்னைக்கு சரிவில் காணப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அதிரடியான ஏற்றங்கள் தான் காணப்படுது. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில பதினாறாயிரத்து ஐநூறு ரூபாய் சவரனுக்கு, குறிப்பாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அதிரடியான மாற்றத்தில் காணப்படுது. போன வருஷம் நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இதே நாளில் தங்கத்தோட விலை இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் இவ்வளோ தங்கத்தோட விலை ஏற்ற முடியும்னு யாரும் எதிர்பார்க்கல. அதே போல் கடந்த மூன்று மாதங்களில் தங்கத்தோட விலை ஏற்றத்தின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதற்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பன்னெண்டா காணப்படுற விலையில நம்மளுக்கு வந்து எட்டு கிராம் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து நூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரமா காணப்படுது. இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை ஐயாயிரம் விலையேற்றத்தில் காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினாலாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நான்காயிரம் இல்லை ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ரூபாவாக காணப்படுது. இது இன்னைக்கு சரிவில் காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தை நெருங்குற வேலையிலே இருக்கு. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்து எழுநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற விலையில காணப்படுது. இதுவும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து இரநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூத்தி அறுபதாக காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது இதே நாளில் எப்படி இருந்துச்சுன்னா நாற்பத்தி எட்டாயிரத்து எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்ச் இருந்துச்சு. அப்படி பார்க்குறப்ப இதுவரை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா பதினாறாயிரத்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கரெக்டாக வந்து உயர்ந்து காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு இப்போ அறுபத்தைந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்படுது. அறுபத்தி ஆறாயிரத்து ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்போ அதிரடியான ஏற்றத்துக்கானதுனால வரும் வாரத்தில் அதிரடியாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலைவாசி தொடர்ந்து உயர்ந்து கொண்டு வரும் நிலையில் நாம் சரியான துறையில் முதலீடு செய்ய வேண்டும். அப்போதுதான் பண வீக்கத்தை தாண்டி நாம் செல்வம் அதிகரிக்கும். அதற்கு முக்கியமாக நாம் தங்கத்தை சொல்லலாம். முதலீடு செய்யாமல் வெறுமனே வங்கியில் பணத்தை சேமித்து விட்டால் அது நமக்கு பெரிய அளவில் லாபத்தை தராது. முதலீடு செய்யாமல் எல்லாம் ஓகே, ஆனால் எதில் முதலீடு செய்வது என்பது உங்களுக்கு முக்கியமான கேள்வியாக இருந்தால் தங்கத்தில் முதலீடு செய்வது சிறந்ததாக பார்க்க.